அனைவருக்கும் வணக்கம்ங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்துட்டு நம்ம வீட்டில் பச்சை மிளகா புளி கடைசல் செய்ய போகிறோம். அதுக்கு வந்துட்டு நான் ஒரு கப் அளவுக்கு பிஞ்சு பச்சை மிளகாயே எடுத்துருக்கிறேன். பெரிய பெரிய மிளகாயாக இருந்தால் ரொம்ப காரம் அதிகமாக இருக்கும். இது பிஞ்சு பச்சை மிளகா வந்து எந்த காரம் வந்து கம்மியாக இருக்குன்னு வச்சுக்கோங்க, நல்லா சாப்பிடலாம். அப்புறம் சின்ன வெங்காயம் ஒரு கப், கருவேப்பிலை ஒரு கொத்து, புளி வந்து ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு எடுத்துருக்கிறேன். எடுத்து தண்ணியில் ஊற வச்சு இது மாதிரி கரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்துட்டு அடுப்பத்தை வச்சு இது மாதிரி ஒரு பாத்திரத்தை வச்சுக்கிட்டு எண்ணெய் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்சதும் கடுகு, கடுகு பொரிஞ்சதும் வெங்காயத்தை எடுத்து போட்டுக்கலாம். வெங்காயத்தை போட்டு கூட கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். கருவேப்பிலையும் போட்டுட்டு இந்த ஒரு கப் பச்சை மிளகாயும் போட்டு நல்லா வணக்கி விட்டுக்கலாம். மஞ்சத்தூள் அரை ஸ்பூன், உப்பு தேவையான அளவு. வெங்காயம் பச்சை மிளகாயுமே இப்போ நல்லா வணங்கிடுச்சு. அதில் வந்துட்டு புளிக்கரைசலை ஊற்றணும். நல்லா புளி ஊற்றி தேவையான அளவு தண்ணி ஊற்றி உப்பெல்லாம் சரியாக இருக்குதான்னு பார்த்துட்டு தட்டு போட்டு ஒரு பத்து நிமிஷம் வேக விட்டுறலாம். வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வெந்து வந்துடுச்சு. இது மாதிரி தண்ணி புளி தண்ணி எல்லாம் சுண்டி போய் மிளகாய் நசுக்கி பார்த்தீங்க அப்படின்னாவே நல்லா நசுங்கும். இப்போ எடுத்து இதையே நம்ம கடைஞ்சி எடுத்துடலாம். வந்து இது மாதிரி மத்து வச்சு நல்லா கடைஞ்சி எடுத்துக்கணும். வந்துட்டு நம்ம பச்சை மிளகா புளிக்கடைசல் ரெடி. இது சாப்பாட்டுக்கு, இட்லி தோசைக்கு எல்லாத்துக்குமே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ஒரு டைம் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். நன்றி, வணக்கம்.